வணக்கம். இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் மற்றும் வழக்கறிஞர் ஐயா திருமிகு Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
சார், உச்சநீதிமன்றத்துல வக்ஃபு சட்ட திருத்தத்துக்கு எதிரான வழக்குகள் ஒரு சேர எடுக்கப்பட்டு மூத்த வழக்கறிஞர்கள் தான் போயிட்டு இருக்காங்க. உச்சநீதிமன்றம் நாங்கள் ஒரு இன்ட்ரீம் ஆர்டர் பாஸ் பண்ணக்கூடிய இடத்துக்கு நகர்வோம் அப்படிங்கிற மாதிரியான சில அப்சர்வேஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. பல கேள்விகளையும் மத்திய அரசு நோக்கி எழுப்புறாங்க. டைரக்ட் பதில் சாலிசிட்டர் ஜெனரல்ல இருந்து வரல. ஒரு சட்டம் அது சட்டமாக குடியரசுத் தலைவர் ஏற்றுக்கொண்டே ஒரு 12 நாள் தான் இதோட ஆகுது. அதுக்குள்ளேயே நீதிமன்றம் அதற்கு எதிரான கருத்துக்கள் அல்லது அந்த ப்ராசஸ் ப்ரொசீடிங்ஸ் எப்படி பாக்குறீங்க சார்?
இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டம் வக்ஃப் திருத்தம் என்று மட்டும் இதை நம்ம கொள்ள வேண்டாம். என்ன காரணம்னா, மத சிறுபான்மையினருங்கிறவங்க இந்தியாவில இஸ்லாமியர்கள் மட்டும் இல்லை, இப்ப சீக்கியர்கள் மத சிறுபான்மையினர் தான், பார்சிகள், நிறைய இனக்குழுக்களும் மத குழுக்களும் கொண்ட ஒரு நாடு. அப்போ பெரும்பான்மை சிறுபான்மை அப்படின்னு நீங்க பிரிச்சீங்கன்னா ரெண்டு தரப்புக்கும் உரிமை ஒன்னாதான் இருக்க முடியும். ஏன்னா அவங்க நாட்டோட சிட்டிசன். அப்போ பெரும்பான்மை மக்களுக்கு மத சுதந்திரம் அல்லது இறையிலி நிலங்களையோ கட்டடங்களையோ நிர்வகிக்கிற உரிமை, அவர்களோட மத காரியங்களை மற்றவர்கள் தலையிடாம இருக்கிறது, இது வந்து எல்லாருக்கும் பொருந்தும். அதாவது இந்துக்களுக்கும் பொருந்தும், இஸ்லாமியர்களுக்கும் பொருந்தும். அப்ப இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த சட்ட திருத்தம் எதை வந்து இண்டிகேட் பண்ணுது? பெரும்பான்மை இந்துக்களுக்கு மட்டும் ஆதரவா இருக்கு அப்படி நம்ம இதை கொள்றதா? ஆனா குறிப்பிட்ட இனக்குழுக்கள் மத குழுக்கள் இவங்களுக்கு எதிராக இருக்கு இப்படி நம்ம பார்க்கிறதா? இதுதான் இதுல சுப்ரீம் கோர்ட் முன்னாடி இருக்கிற கேள்வி. உயர்நீதிமன்றங்களுக்கு அனுப்பிடலாமாங்கிற ஒரு வாதத்தையும் சுப்ரீம் கோர்ட் வைத்தது. ஆனா matter civil matter throughout India இருக்கு, அதனால உச்சநீதிமன்றம் தான் விசாரிக்கணுங்கிறத வாதமா வைத்து அதை ஏற்றுக்கொண்டது, உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. அதனாலதான் இது இந்த அளவுக்கு வந்திருக்கு. இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியால வந்து அபிஷேக் சிங்வி இதை பத்தி 8 ரீசன் ஏன் வந்து இந்த சட்டம் வந்து ஏன் அரசியல் சாசனத்துக்கு புறம்பானதுன்னு 8 காரணங்களை கொடுத்து ஒரு நீண்ட கட்டுரை ஒன்று எழுதியிருக்காரு. நேற்றைக்கு வந்து இது பற்றிய விவாதமும் சுப்ரீம் கோர்ட்ல பல வழக்கறிஞர்கள், கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட வழக்குகள், தமிழ்நாட்டை சேர்ந்த திமுக எம்பி வில்சனும் அதுல ஒருவர், எல்லாருமே வாதாடினதோட சுருக்கங்களையும் அவர் வந்து கொடுத்திருக்கிறாரு. அப்போ மேஜர் பாயிண்ட் என்னன்னா, இந்திய அரசியல் சாசனத்தின் ஷரத்து 25, 26 இது மீறுது. என்னன்னா, right to freely professes and practice. ஒரு நம்ம என்ன மதத்தை விரும்புறோமோ அந்த மத சம்பந்தமான காரியங்களை நம்ம சர்வ சுதந்திரமாக நம்ம நடத்தக்கூடிய உரிமை இது இந்தியாவில் இருக்க எல்லா குடிமகனுக்கும் தரப்பட்டிருக்கிறது. அதை இது மீறுது. அதுல ரைட் டு செல்ஃப் மேனேஜ், ஒரு ரிலிஜியஸ் ஆக்டிவிட்டி அஃபேர்ஸ், அதை வந்து நாமே நிர்வகிக்கக்கூடிய, அந்த மதத்தை சேர்ந்தவர்களே நிர்வகிக்கக்கூடிய உரிமை, இதை வந்து இது மீறுது. அது அப்சல்யூட் ரைட்டா அப்படிங்கிற கேள்வியும் எழுப்புறாங்க. அப்சல்யூட் ரைட் இல்லை, ஆனாலும் வந்து அந்த மத பிரிவுன்னு வரும்போது அதுக்குன்னு பல சம்பிரதாயங்கள் இருக்கும். அந்த சம்பிரதாயங்களுக்கு உட்பட்ட ஒரு ரைட்டாக, ஒரு உரிமையாக அது தரப்பட்டிருக்கிறது. இதை நம்ம மீற முடியாதுங்கிறது தான் இதோட அடிப்படை பிரின்சிபிள். உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்ட மாதிரி தான் தெரியுது. ஆக இது லாஜிக்கல் எண்டுக்கு போறதுன்னா இன்னைக்கு வந்து ஒரு இன்ட்ரீம் ஆர்டர் கிடைக்கும்னு நான்லாம் எதிர்பார்க்கிறேன். அப்போ எந்த இடத்துல வந்து இது பிஜேபி அரசுக்கு இது பெரிய அடியாக அமையும்னா, முக்கியமான விஷயம் இதே மாதிரியான ஒரு திருத்தம் அல்லது இதே மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லா மதத்துக்கும் உண்டா? இந்து வழிபாட்டு தலங்கள் எவ்வளவோ நிலங்கள் இருக்கு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். எங்க கிராமமே எடுத்தீங்கன்னா அது ஒரு மடம். அந்த சரபோஜி ராஜா வந்து ஒரு மடத்துக்கு அவர் உரிமைகள் வழங்கியிருக்காரு. நிறைய நிலங்கள், நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலங்கள். எங்க வரைக்கும்னா கதிர்காமம் வரைக்கும், இலங்கையில் இருக்கு இப்ப கதிர்காமம். எதுக்காக வழங்கியிருக்காரு அப்படின்னா, கதிர்காமத்துக்கு பாத யாத்திரை போறவங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்காக வழங்கியிருக்காரு. அதுக்கு வந்து ஊர்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு கொடி ஏத்திடுவாங்க. அதாவது அந்த வரிசையா அந்த மடத்துக்கு எங்கெல்லாம் வந்து சொத்துகள் இருக்கோ, எங்கெல்லாம் அப்படி சாப்பாடு நம்ம போட முடியுமோ அங்கெல்லாம் வந்து மரத்துல, ஒரு உயரமான மரத்துல வந்து ஒரு கொடி ஏத்திடுவாங்க. அதுக்கு அன்ன கொடின்னு பேருங்க. எம்ஜிஆர் படத்துல கூட அந்த பாட்டு வரும், எங்க பறக்க வேண்டும் ஒரே சின்ன கொடி, அது அன்ன கொடிங்கிறது. இந்த அன்னக்கொடி வந்து இவங்க யாத்திரைகள் நடந்து வரும்போது தூரத்துல அவங்களுக்கு தெரியும், இங்க அன்னக்கொடி பறக்குது, சாப்பாடு கிடைக்கும், இவ்வளவுதான் அர்த்தங்க. வந்து சாப்பிட்டு போகலாம், மத்தியான சாப்பாடு மட்டும். இந்த மடத்தோட கட்டடங்களோ மடமோ இல்ல அது அங்க இருந்து மறைந்த பெரியவர்களுக்கு சிவலிங்கம் வச்சிருப்பாங்க. அவங்கதான் அந்த கிராமத்தோட முதல் குடிமக்கள் வந்து அவங்க தான். மற்ற எல்லாரும், நாங்க உட்பட எல்லாருமே வந்து அதுக்கு கீழே தான் வரோம். இது வந்து இருக்கு. அங்க வந்து நீங்க ஒரு நூற்றுக்கணக்கான கிராமங்கள்ல இது இருக்குங்க. காலப்போக்கில் சுதந்திரம் வெவ்வேறு நாடுகளான உடனே இந்த கதிர்காமம் ப்ராப்பர்ட்டியை பத்தி எல்லாம் உங்க ஒண்ணுமே தெரியாதுங்கிற நிலைமை ஆகிப்போச்சு. சில ப்ராப்பர்ட்டிஸை சில நிறுவனங்கள் தவறாக பயன்படுத்தி அதுல ஹோட்டல்கள், இப்போ உதாரணமா ராமேஸ்வரத்துல ஒரு மாபெரும் விடுதி இருக்கு. அதெல்லாம் என்ன நிர்வாகம் யாருக்குமே தெரியாது. ஆனா அது வந்து இறையிலி நிலம் தான். ஹோட்டல்கள், உணவு விடுதிகள் மட்டும் இல்ல, தங்குமிடங்கள் இதெல்லாம் கட்டியிருக்காங்க. இப்படி வந்து பல ஆயிரக்கணக்கான ஏக்கர். நான் சொல்ற ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் இருக்கு. இப்ப நான் படித்த ஒரு பள்ளிக்கூடம், அது ஆரம்ப பள்ளிக்கூடங்க, வேற ஒரு ஊர். அந்த ஊர் வந்து இஸ்லாமிய பெரியவர் ஒருத்தர் அந்த ஆரம்ப பள்ளிக்கூடத்துக்கு லேண்டை டொனேட் பண்றாரு. லேண்ட்னா ஏகப்பட்ட விலை உள்ள ஒரு லேண்டுங்க. அதுக்கு நேர பின்பக்கம் வந்து ஒரு கிணறு. ஊர்ல வந்து அப்ப 3 இல்லைன்னா 4 கிணறு தான். அந்த கிணத்துல மட்டும்தான் நல்ல தண்ணி கிடைக்கும், குடிக்கிற தண்ணி. அப்ப எங்க அம்மாலாம் வந்து நடந்து போய் குடத்தை எடுத்துட்டு போய் அங்க வந்து அந்த நல்ல தண்ணி கிணத்துல தண்ணி எடுத்துட்டு வரும்போது கூடவே போய் குடத்தை வாங்கிட்டு வருவோம். சுத்தி இருக்கிற லேண்ட் எல்லாம் ஹிந்துஸ்க்கு சொந்தம். நல்ல தண்ணி கிணறு அமைஞ்சிருக்கிற இடம், அது சுத்தி இருக்கிற லேண்டு. ஸ்கூல் வந்து ஃப்ரண்ட் போர்ஷன் பூரா ஸ்கூலு, ஸ்கூலோட பிளே கிரவுண்டு, ரொம்ப பெரிய ஏரியாங்க.
அந்த இஸ்லாமிய தனவந்தர் காலப்போக்கில் அவங்க மரிக்கும் போது அதை வந்து அது வக்ஃபுங்கிறது நம்மளா டிசைட் பண்ணிக்கிறதாங்க. வக்ஃப் போர்டு அது ஏதோ பெரிய அமைப்பு அப்படி நீங்க பார்க்க வேண்டாம். இண்டிவிஜுவலா வக்ஃபு நம்ம கிரியேட் பண்றோம். இண்டிவிஜுவலா அவர் கிரியேட் பண்ணிட்டார். வக்ஃபு கிரியேட் பண்ண உடனே ஏற்கனவே அந்த ஸ்கூலுக்கு ஸ்கூல் விஸ்தாரத்துக்கு லேண்டு கொடுத்த இந்துஸ் அவங்களுமே அந்த வக்ஃபுல அவங்க நீங்க எடுத்துங்கன்ட்டாங்க. ஆனா எதுக்காவது டாக்குமெண்ட் இருக்கான்னா ஒண்ணுமே டாக்குமெண்ட் கிடையாது. ஏன்னா அது இருக்கும் ஒரு 150 வருஷம் இருக்கும். நான் படிச்சே இன்னைக்கு வந்து இதுக்கு 70 வருஷம் ஆகி போச்சு, அதுக்கு முன்னாடி இருந்து இருக்கு. ஆனா அந்த கிராமத்துல வந்து அதுதான் வந்து சுற்றிலும் இருக்கிற கிராமங்களுக்கே அது வந்து ஆரம்ப கல்வி கொடுத்தது. அதான் 8th standard வரைக்குங்க. இப்போ உண்மையான பிரச்சனை என்ன வருதுன்னா, இப்போ இந்த லேண்டு நீங்க இதை வந்து ப்ரூவ் பண்ணணும், உங்கள்கிட்ட இருக்கிற டாக்குமெண்ட்லாம் கொண்டாங்க அப்படின்னா ஒரு டாக்குமெண்ட்டும் இருக்காது. ஆனா பை யூசேஜ், அதாவது waqf by user, waqf by usage, யூசேஜில் வந்து டைம் இம்மோரியல் ஒரு 100 150 வருஷமா இதுக்கு தான் அது பயன்பட்டுக்கிட்டு இருக்கு. தவறாக அது பயன்படுத்தப்பட்டிருக்கிறதானா இருக்கும். என்னன்னா ஒரு போர்ஷனை வந்து தபால் தந்தி மாதிரி ஒரு தந்தி ஆபீஸ்க்கு, அது டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்ச் மாதிரி இருக்குங்க. நான் ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி ஊருக்கு போயிருந்தப்ப நம்ம ஸ்கூலை பார்க்கலான்னு போகும்போது அங்கே பார்த்தா ஒரு டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்ச் வந்து அங்கே இயங்கிட்டு இருந்தது. அது எப்படி கொடுத்தாங்க, வாடகை என்ன வருது, அது நமக்கு தெரியல. அப்போ இதை வந்து திருத்த வேண்டிய கடமை, சீர்திருத்த வேண்டிய கடமை யாருக்கு இருக்குன்னா அதை யார் நிர்வாகம் பண்றாங்களோ அவங்களுக்கு இருக்கு. அவங்க வந்து இஸ்லாமியர்கள். ஏன்னா அறக்கட்டளை உருவாக்கப்படுது இஸ்லாமியர்களால் உருவாக்கப்பட்ட அறக்கட்டளை. இதே மாதிரி ஹிந்து அறக்கட்டளை இருக்கும். நான் ஆரம்பத்தில் சொன்ன உதாரணம் அதுதான். அப்போ இஸ்லாமிய அறக்கட்டளையில அரசாங்கம் ஒரு சட்ட திருத்தம் மூலமா தலையிடலாம் அப்படின்னா அது வந்து இந்து அறக்கட்டளைக்கு பொருந்தாது. இதே மாதிரி பஞ்சாப் மாதிரியான ஒரு மாநிலங்களுக்கு போனீங்கன்னா அங்க சீக்கிய அறக்கட்டளை இருக்கும், எத்தனையோ குருத்வாராஸ் இருக்கும். சில குருத்வாராஸ்ல தவறாக பயன்படுத்தப்படுவதும் இருக்கும், அதை நான் மறுக்கவே இல்லை. ஆனா இது நிர்வாகம் பண்ணக்கூடிய அல்லது இதுல தலையிடக்கூடிய உரிமை அரசுக்கு இருக்காங்கிறதா கேள்வி. அப்ப வந்து இல்ல, போர்டு இருக்குங்க, நிர்வாக குழு இருக்கு, அந்த குழு தான் நிர்வாகம் பண்ணணும். அந்த குழுவில் நாங்க எக்ஸ் அஃபிஷியோ மெம்பர்ஸை போடுறோம், அவங்கள யார் வேணாலும் போடுவோம் என்பது இவங்க வைக்கிற வாதம். இப்போ ஆனா அந்த நிர்வாக குழு இயல்பாக இப்போ எங்க ஸ்கூல் கமிட்டின்னா 12 பேர் இருப்பாங்க, 12 பேர் இஸ்லாமியர்களாக தான் இருப்பாங்க. அந்த 12 பேர்ல ஒரு 2 பேரையோ 3 பேரையோ நீங்க அரசாங்கம் கொண்டு வர போகுது அப்படின்னா அந்த 12 பேரோட மெஜாரிட்டி நிலைமை பாதிக்கப்படுமா பாதிக்கப்படாதா, இது ஒரு கேள்வி. இது குறித்து ஏதாவது வழக்கு நடந்திருக்குங்க, எத்தனையோ வருஷம் ஆகி போச்சு, ஏதாவது சிவில் வழக்கு போட்டிருப்பாங்க யாராவது, ஏதாவது ஒரு கோர்ட் வந்து ஒரு டிகிரி கொடுத்துருக்கும், நமக்கு தெரியாது. அப்போ கோர்ட்டு கொடுத்த டிகிரி உத்தரவை மீறி அரசாங்கம் செய்ய முடியுமா? இப்படி நான் சொல்றது ஒரு சின்ன உதாரணம், ஒரு சின்ன கிராமத்துல. இப்படி லட்சக்கணக்கான உதாரணங்கள் வந்து இந்தியா முழுசும் இருக்கும், பல்வேறு மாநிலங்கள்ல. அதை எப்படி நீங்க வந்து இதுக்குள்ள கொண்டு வர போறீங்க அப்படின்னா, கோர்ட்டு கொடுத்த உத்தரவை அரசாங்கம் ஒரு புதிய சட்டம் மூலமாக மீறலான்னு ஆயிருமே.
அப்பனா வந்து அதுல என்ன விதமான ஒரு பாதுகாப்பு வந்து இருக்கு? எல்லா மதத்துக்கும் பொதுவான ஒரு விஷயத்தை தானே அரசாங்கம் செய்ய முடியும். இஸ்லாமிய மதத்தை மட்டும் தனியா பிரிச்சு செய்ய முடியுமா? இப்ப வக்ஃப்னா என்னன்னு ஏன் புரிஞ்சுக்காமலே அரசாங்கம் செய்யுது? இல்ல இல்ல பெண்களுக்கான பிரதிநிதித்துவம் இல்ல, அது பயங்கர தப்பு. என்னன்னா இங்கே வந்துங்க அதிமுக இதை எதுக்காம இருக்கலாம் எனக்கெல்லாம் வருத்தம். என்னன்னா முதல் முதல்ல வக்ஃபோர்டு சேர்மனா லேடி கொண்டு வந்தது அதிமுக, ஜெயலலிதாமா, ஃபதர் சயீத்துங்க அவங்க பேரு. அப்ப பெரிய எதிர்ப்பு இருந்துங்க 2000ங்கள்ல, 2002 2003 இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க வந்து ஜெயலலிதாமாவோட கிளாஸ்மேட்டு. ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரியான காரியங்கள்ல, தர்ம காரியங்கள்ல ஈடுபாடு. அதனால வக்ஃபு போர்டு சேர்மனா அவங்கள ஆக்குனாங்க. அதான் ஸ்டேட் லெவலு. ஒரு முஸ்லீம் பெண் எந்த காலத்துல 22 23 வருஷத்துக்கு முந்தி யார் உதாரணம் காட்டினா? அதிமுக காட்டின உதாரணம். அதுக்கு பிறகு வந்து இப்பவுமே போர்டு மெம்பர்ஸ் எல்லாம் முஸ்லீம்கள் இருக்கு, முஸ்லீம் பெண்கள் இருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்தமா இப்படி இந்த மாதிரி பெண்களுக்கெல்லாம் பிரதிநிதித்துவம் இல்லை, கடைக்கோடி முஸ்லீமுக்கு பயன் கிடைக்கல. ஆரம்ப பள்ளிக்கூடம் பிறகு எல்லாருக்கும் சேர்த்தானே பயன் கொடுத்துச்சு. நான் ஹிந்து தான், நான் அதுல படிச்சு வரலையா? இப்படி ஏதோ ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக, மத ரீதியான ஓட்டு வங்கிக்காக, இன்னும் சொல்ல போனா வட இந்திய ஓட்டு வங்கிக்காக மத்திய அரசாங்கம் இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தது தவறு. அதற்கு கடிவாளம் போடப்படும், இன்றைக்கு சட்ட கடிவாளம் போடப்படும் என்பது எதிர்பார்ப்பு.
சாலிசிட்டர் ஜெனரல் நேற்றைக்கு பிடி கொடுக்காமலே அவர் நகர்றாரு, டைரக்ட் பதில் கொடுக்கல. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல கேட்கும்போது அரசினுடைய நிலைப்பாட்டை அஃபிடவிட்டா போடுறோம், டைம் கொடுங்கன்னு கேட்கிறாரு. இது காலம் தாழ்த்தும் முயற்சியா இல்ல உள்ளபடியே பிளேஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட்ல இன்னைக்கு வரைக்கும் அவங்க அஃபிடவிட் போடல. சோ அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு முயற்சி பண்றாங்கன்னு பாக்கணும்.
கண்டிப்பா காலந்தாழ்த்து முயற்சி. அவங்க அதாவதுங்க, இப்போ தலைமை நீதிபதி ஓய்வு பெற போறாரு, புதிய தலைமை நீதிபதி, அவருக்குமே 6 மாசம் தான் டேர்ம் இருக்கு. ஸோ இன்ட்ரீம் ஆர்டரை இஷ்யூ பண்ணாம தவிர்க்கணும்னு பாக்குது மத்திய அரசாங்கம். இன்ட்ரீம் ஆர்டர் வந்து அவங்களுக்கு எதிராக தான் இருக்கும். எந்த இன்ட்ரீம் இதுல வந்து இந்த 3 மேட்டரை வந்து சுப்ரீம் கோர்ட் தடுத்து நிறுத்தினா சட்டமே தடுத்து நிறுத்தின மாதிரி தான். நாங்க ஏற்கனவே கோர்ட்டு டிகிரியோ இல்ல கோர்ட் ஆர்டரோ இருந்தா இந்த சட்ட திருத்தம் செல்லாதுன்னா கதை முடிஞ்சு போச்சுங்க. அது அவங்களே சொல்றாங்க, சில இதெல்லாம் வந்து 1300 1400ல வந்து பண்ணியிருப்பாங்க. டிரான்ஸ்பர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட்னு ஒன்னே கிடையாத காலகட்டம் அது. இப்ப நான் சொல்ற காலகட்டத்துல டிரான்ஸ்பர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் வந்துருச்சுங்க. எதுவுமே இல்லாத ஒரு காலகட்டத்துல எதை யாரோ ஒருத்தவங்க வந்து ஒரு மசூதி கட்டியிருப்பாங்க, அது சார்பாக வந்து ஏதாவது ஒரு ஆரம்ப நிலையில இருக்கிற ஒரு கல்வி சாலை வச்சிருந்திருப்பாங்க, இல்ல வந்து ஒரு கிணறு வெட்டியிருப்பாங்க, ஏதோ ஒண்ணு பண்ணியிருப்பாங்க தர்ம காரியம். அப்போ எதுக்கு தர்ம காரியம் பண்ணணுங்கிற அந்த அடிப்படை உரிமை நம்ம எல்லாருக்கும் இருக்கு. இப்போ நம்மளே நம்ம 2 பேரும் சேர்ந்தே சில விஷயங்கள் பண்ணியிருக்கோம்.
என்ன அப்படின்னா, சரி நம்ம வந்து ஏழை எளிய மாணவர்களுக்கு உதவி செய்யணும். நானே நேரடியாக போய் செய்ய முடியாது, என்னோட வயது வரம்பு பல காரணங்களால. அப்ப நான் என்ன பண்றேன், எனக்கு நம்பிக்கையானவங்ககிட்ட நீங்க ஒரு 2 பேரை ஐடென்டிஃபை பண்ணி கொடுங்க, 5 பேரை ஐடென்டிஃபை பண்ணி கொடுங்க, +2 முடிச்சவங்களுக்கு ஏதாவது செய்வோம். அதே மாதிரி அந்த பக்கம் எங்க கிராமத்து பக்கத்துல வந்து ஸ்கூல் முடிச்சவங்களுக்கு ஏதாவது செய்வோம். இல்லை வந்து கல்வி சுற்றுலாவுக்கு வந்து அரசு ஆரம்ப பள்ளிக்கூடம் இல்லைன்னா அரசு நடுநிலை பள்ளிக்கூடத்துல இருந்து மாணவர்களையும் அவங்க பெற்றோர்களையும் அழைச்சிட்டு வந்து ஒரு 3 நாள் 4 நாள். அப்போ என் கூட யாரெல்லாம் சேருவாங்கன்னா இந்த மாதிரி லைக் மைண்டடா இருக்கவங்க. சரிங்க, நான் வந்து கார் வாடகை எடுத்துக்கிறேன், நான் வந்து உணவு செலவு எடுத்துக்கிறேன், லைக் மைண்டடா இருக்கவங்க சேருவாங்க. அப்போ இப்படியான தர்ம செயல்கள் செய்வதற்கான உரிமை எனக்கு என் இஷ்டத்துக்கு இருக்குல்ல. ஏன்னா நான் வந்து என்னோட ப்ராப்பர்ட்டியவோ நான் சம்பாதிச்சதையோ இல்லை எனக்கு வழி வழியாக வந்த பிதுராஜித சொத்தையோ வச்சு நான் அதை செய்யறேன். அதுக்குள்ள ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொண்டு வர்றதுக்கு அரசாங்கத்துக்கு என்ன உரிமை? மத ரீதியா கூட நான் செய்யலாம். இப்ப நான் வந்து ஒரு இந்து அறக்கட்டளை நடத்துறேன், எனக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. நீங்க வந்து ஒரு இஸ்லாமியர், நீங்க வந்து ஒரு வக்ஃபு கிரியேட் பண்ண போறீங்கன்னா உங்களுக்கு எல்லா ரெஸ்ட்ரிக்ஷனும் வந்துருது. இது வந்து சரியா? இந்த கேள்விதான் இதுக்கான உண்மையான விடை. இது போக இந்த ஆக்ட் வந்து அப்படியே வந்து அமலுக்கு வந்துச்சுன்னா ரொம்ப விசித்திரமான நிலைமைகள்லாம் வந்துடும். இப்போ ஒரு வக்ஃப் போர்டுல ஒரு 3 அந்த உதாரணமே காட்டுறாங்க, 3ல இருந்து 11 மெம்பர் அவங்க வந்து இஸ்லாமியர்களா இருக்காங்க. அப்போ அது இல்ல, அதுல வந்து நான் இஸ்லாமியர்களை நீங்க சேர்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதே ஊர்ல ஒரு ஹிந்து அறக்கட்டளை இருக்கும், அதுலயும் வந்து இதே மாதிரி 3ல இருந்து 11 பேர் இருப்பாங்க, இல்ல 10 பேர் இருப்பாங்க. அப்ப அதுல வந்து இந்து அல்லாதவர்களை சேர்க்கணும் அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? அதாவது ஒரு திருப்பதி திருமலை தேவஸ்தானம் எடுத்துங்க, நீங்க எந்த விதம் வேணாலும் எடுத்துங்க, அந்த மத ரீதியாக ஏதாவது இருந்ததுன்னா அதை நிர்வாகம் பண்றவங்க கண்டிப்பாக அந்த சம்பிரதாயத்துக்குள்ள இருக்கவங்களா தான் இருப்பாங்க. ஒரு ஜிஆர் மடம் எடுத்துங்க, நான் ஜிஆர் நீங்க உள்ள போக முடியுமா? நான் இந்து, வைணவ சம்பிரதாயத்தை பின்பற்றவன் தான். ஆனா ஒரு ஜிஆர் மடத்துக்குள்ள நான் எப்படி போக முடியும்? அவங்களோட சம்பிரதாயங்கள் எனக்கு எப்படி தெரியும்? நம்ம வழிபடுகிற உரிமை மட்டும்தான் நமக்கு இருக்கும், வழி நடத்துகிற உரிமை நமக்கு வராது. ரெண்டு இடையில பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு. வழிபடுகிற உரிமைக்கும் வழி நடத்துகிற உரிமைக்கு இடையில பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு. இது சின்ன சின்ன குழுக்கள் எல்லாத்துக்குமே பொருந்துங்க. அது நீங்க வந்து ஜாதி ரீதியாக பார்த்தாலும் பொருந்தும், மத ரீதியாக பார்த்தாலும் பொருந்தும். இதுக்குள்ள அரசாங்கம் எப்படி வர முடியும்? அப்ப அரசாங்கம் வந்து இதை ஒரு ஏதோ ஒரு வகையில அவங்களுக்கு வந்து ஒரு அரசியல் நோக்கத்தோட தான் செயல்படுத்துறாங்க. அதாவது ஹிடன் அஜெண்டா இருக்கு, மறைக்கப்பட்ட நிகழ்ச்சி நிரல் வந்து மத்திய பாரதிய ஜனதா அரசுக்கு இருக்கு. இதற்கான விடை வந்து உச்சநீதிமன்றம் தெளிவாக தரணும்.
கண்டிப்பாக சார், ஒரு விரிவான உரையாடல். இது வெறுமனே இன்னைக்கு வெறும் இஸ்லாமியர்கள் அப்படின்னு இல்லாம அடுத்தடுத்து சிறுபான்மை மக்கள், ஏன்னா ஒரு எதிரி நிலையில வைக்கும் பொழுதுதான் அப்படின்னு வளர்ச்சி கொடுக்கும்னு ஒருவேளை அவங்க நினைப்பாங்க அப்படின்னு பலரும் குரல் கொடுத்திருக்காங்க. ஒரு வழக்கறிஞராக இதுல பல விஷயங்களை பேசியிருக்கிறீங்க. தீர்ப்புகள் அல்லது உத்தரவுகள் என்ன மாதிரி போகுது, ஏன்னா அப்சர்வேஷன்ஸ் தான் இப்போதைக்கு இருக்கு. நம்ம ஆர்டர் வந்த பிறகு கூட விரிவா பேசலாம். நேரத்துக்கு வர்றதுக்கு மிக நன்றி சார்.